வந்து பார்த்தீங்கன்னா மாசி பெரிய கருப்பண்ணசாமி கோயில். இது வந்து கொல்லிமலையோட டாப்பில் இருக்குது. இந்த இடத்துல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மணி இந்த மாதிரி கயிறு கட்டுற, பூட்டு கட்டுறது, இதெல்லாம் எதுக்குன்னு தெரில, ஆனால் கட்டி வச்சிருக்காங்க.
எனக்கு தெரியும் எதுக்குன்னு.
எதுக்கு?
இதெல்லாம் வந்து கட்டினீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும்.
இது ஒரிஜினல் கருங்காலியாக்கா?
Oh, hi. Hello family members and welcome back to my channel. It's me Agukat once again. And first of all, don't forget to subscribe my channel and like, comment, share, and please don't skip my video.
வணக்கம் டிபி ஃப்ரெண்ட். நானும் என் ஃப்ரெண்டும் கொல்லிமலைக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். பட்ஜெட்லேயும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வழியில் ட்ரை பண்ணியிருக்கோம். தம்மம்பட்டி வழியிலே வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு வழியில் ட்ரை பண்ணியிருக்கோம். ராசிபுரம் வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எயிட்டி பிண்டு போகிற வழியில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா முள்ளுக்குறிச்சி ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும். ஒரு சின்ன உள்ள ஊருக்குள்ளே சுற்றி போகிற மாதிரி ஒரு ரோட்டு. என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். ஏன்னு கேட்டால் கொல்லிமலையில் பனியில் நனைஞ்சு என்னோடய த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருவியும் அடுத்தது வந்து மாசிலா அருவியும் வந்து பார்த்திங்கன்னா காமிக்கல. மாசிலா அருவி கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் திறப்பு விழா திறப்பு விழா பண்ணலன்னு சொல்லிட்டு அது திறக்கல. நம்ம அருவியும் நான் வந்து காட்டல. உங்களுக்கு நம்ம அருவி, மாசிலா அருவி, பொட்டானிக் கார்டன், போட்டிங் ஹவுஸு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள்.
அதாவது இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு இடத்த பார்க்கறதுக்கே ஒரு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் ட்ரிப் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆனால் இது லாங் ட்ரிப் இல்லை, ரொம்ப ஷார்ட் ட்ரிப்பு தான் இது. இந்த வழி எந்த வழின்னு கேட்டிங்கன்னா தம்மம்பட்டியிலேருந்து முள்ளுக்குறிச்சி வர வழி. அதே இன்னொரு வழி இருக்குது, அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒயின் ஷாப்லேருந்து வர வழின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு சாரி அது ரொம்ப லாங்காக இருக்கும். அப்பா அங்கெல்லாம் வெயில் அடிக்குது, அங்கெல்லாம் வெயில் அடிக்குது, இங்கே வெயிலே அடிக்கலை. இன்னும் மேலே போக போக என்ன எப்படி இருக்குன்னு தெரில. ஒம்பது மணி ஆகுது. ஒம்பது மணிக்கே இங்கே நல்லா பயங்கர பனி. அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வியூ உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. சாமி ஒன்றுமே தெரில, பயமாக இருக்குது. இது டிசம்பரோட லாஸ்ட். ஊட்டி கூட தூத்துச்சுங்க, ஊட்டி விட பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் இங்கே ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாரு. ட்ரை பண்ணல, நிறையா பேர் வந்திருப்பீங்க. பட் இந்த சீசனில் இப்போ வாங்க, பயங்கரமாக இருக்குது. காலையில கிட்டத்தட்ட ஒம்பது பத்து மணிக்கிட்ட ஆக போகுது. ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா ஒரே பயங்கர க்ளவுடாக இருக்குது பாருங்கள். பா முன்னாடி இருக்கிறதே தெரில. இதுக்கே நாங்கள் என்ன பண்ணலான்னு இருந்தோம்னா மூணு மணிக்கு வரலான்னு இருந்தோம். மூணு மணிக்கெலாம் வந்திருந்தால் முன்னாடி இருக்கிற வண்டியும் தெரியாது, ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. நாங்களும் கரெக்டாக ஏறி இருக்க முடியாது. ஆனால் இப்போ ஒம்பது ஒம்பதரை ஆயிடுச்சு. ஒம்பது ஒம்பதரை எப்படி இருக்குது பாருங்கள். பயங்கர ஊட்டி, கேரளா, மூணாறு இந்த மாதிரி போன மாரி ஒரு ஃபீலிங் ஆகுது. அங்கே பாருங்க, நம்ம ரைடர் இருக்கா, அவங்களும் செம்மையாக ரைட் பண்ணி போயிட்டுருக்காங்க. நம்மளும் ரைட் பண்ணி போயிட்டுருக்கோம். அவங்க காஸ்ட்லி பைக் வச்சுருக்காங்க, நம்மள்ட்ட காஸ்ட்லி பைக்லாம் கிடையாது. ஒன்லி ஒன்லி என்னோடய ஆசைப்பட்டு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு வாங்கின ஒரே பைக் பல்சர் ஒன் ஃபிஃப்டி, அந்த பைக் தான். பா எப்படி இருக்குது பாருங்க. இந்த இடத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுக்கலன்னா நம்மளாம் எதுக்கு இருக்கோம் சொல்லுங்கள். ஒரே பனி மூட்டம் தான், ஒன்றுமே தெரியல. ஓகே, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாசி பெரிய கருப்பண்ணசாமி தான் போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு வாட்டி போயிருக்கேன் அங்கே. ஆனால் அந்த வழி வந்து வேற, இது வேற வழி இருக்குன்னாங்க. நம்ம ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு வழியில் ட்ரை பண்ணும்போது தான் எந்த வழி பெஸ்ட்டாக இருக்குன்றது தெரியும். இந்த வழி எப்படி இருக்குன்றத பார்ப்போம். எல்லாம் ஒத்தடி பாதை மாரி இருக்குது. பட் அது கொஞ்சம் நல்லா வசதியாக இருந்தது. இது வந்து கொஞ்சம் ஒத்தடி பாதை மாரி இருந்தது. இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு பருது மலையில் அந்த வழி ஏறினது தான் ஞாபகம் வருது. இல்லை, இது ஒரிஜினல் கருங்காலி. இது எவ்வளோக்கா? இது
இரநூத்தம்பது.
இரநூத்தி ஐம்பது ரூபா தானே இது? உண்மையிலே இதான் ஒரிஜினல் கருங்காலியா?
அதெல்லாம் கேட்கக்கூடாது,
ஒரிஜினலாக இருக்கவங்க தான் கொல்லிமலையில விற்கிறாங்க.
ஆ
டூப்ளிகேட் எல்லாம் உங்க ஊர்ல விற்கிறாங்க.
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ அப்படி இல்லை, இது செம்ம ரேட்டு போயிட்டு இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
ரேட்டுன்னா இது விளையிற இடம் இல்ல. உங்க ஊர்ல இடத்துல வந்து
சரி, சூப் குடிக்கலாமா? இது என்ன கைக்கா சாப்பிட்றதா? இது
முட்டு போனோன்னா இது சாப்பிட்டு பார்த்து, சரி சாப்பிட்டு பார்ப்போம் விடு.
அதை சாப்பிட்டு இந்தா
எவ்வளோன்னு கேட்டு வச்சுட்டா அப்படியா?
ஓ இந்த ஆ ரைட் ரைட் ரைட், நான் போன வாட்டி வரும்போது வாங்கிட்டு போயிருந்தேன்.
எவ்வளோக்கு அது?
கூறு ஐம்பது.
இது கூட ஏதோ உடம்புல இருக்கிற நோயெல்லாம் தீர்க்குன்னு சொல்லுவாங்க, அதான் அதானே அது?
பீடி குடியோ புகையெல்லாம் வருது.
ஏதோ நீ மாடுன்னு சொல்லி
இல்லை, போன வாட்டி இதே தான் சொன்னாங்க அங்கே அரப்பளீஸ்வரர் கோயிலாண்ட.
இந்த வேறு ஒண்ணு கிழங்கு பெருசு பெருசா இருக்கியா? அந்த ஒரு பாட்டு இது இல்லையா?
இதான்ப்பா இது,
அது அது இவ்வளவு பெருசா இருக்கு, நீட்டா இருக்கு.
இந்த கால் வலிக்கு சூப் குடிப்பாங்களே அதானே? அதான் அந்த சூப் தான் இது.
அதான் குடிக்கலாம்னா நீ போயிட்டு வரல.
சரி குடி, வா குடிக்கலாம் வா. இந்த வழி ஒத்தையடி பாதை மாரி இருந்தாலும் கொஞ்சம் கல் முள்ளுமா இருக்கு. அங்கே மேலே வந்து ஒரு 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 கொட்டா மாரி தெரியுது. ஆனால் அது இல்லை கோயில். அது கோயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக வரும், டாப்பில் இருக்கும், எதுவும் இருக்காது.
அந்த வழி வந்து நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அப்போ. ஆனால் இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் ரொம்ப லாங்காக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
செங்கண்ணெடு மாலும் தென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மல்கண் தோற்றமாய் நிலை
அதான் கடைசியாக வந்துட்டோம். ஆனால் வந்து இது நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த வழி வரல, அப்படியே அதுக்கு அப்படியே அந்தாண்ட சைடு வந்தோம் நாங்கள். இது இந்தாண்ட வழி போல இருக்குது. சூப்பர்.
அப்பொருளாகும்.
கடைசியாக நான் ஒன்று காட்டுறேன். அதான் வந்து பார்த்தீங்கன்னா மாசி பெரிய கருப்பண்ணசாமி கோயில். இது வந்து கொல்லிமலையோட டாப்பில் இருக்குது. இந்த இடத்துல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மணி, இந்த மாதிரி கயிறு கட்டுற, பூட்டு கட்டுறது, இதெல்லாம் எதுக்குன்னு தெரில, ஆனால் கட்டி வச்சுருக்காங்க.
எனக்கு தெரியும் எதுக்குன்னு.
எதுக்கு?
இதெல்லாம் வந்து கட்டினீங்கன்னா உங்க குடும்பத்துல நல்லது நடக்கும், எதிரியெல்லாம் ஒழிஞ்சு போவாங்க.
சரி ஓகே, அங்கே கோயிலுக்குள்ளே போவோம். வரும்போது நான் எனக்கு கோயிலுக்குள்ளே போக முடியல, இவ்வளோ கூட்டம் இருந்தது. நாங்கள் இங்கேருந்தே பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த இந்த மரம் சுற்றி பார்த்தீங்கன்னா மரத்தில் முழுக்க முழுக்க காசு தான் வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மரம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா காசு தான் வந்து வச்சுருக்காங்க. அது எப்போ வச்சாங்க என்ன வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ நாளாக இங்கே தான் இருக்குது. ஃபுல்லு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. உள்ளு ஃபுல்லும் மரம் ஃபுல்லும் சொருகி வச்சுருக்காங்க. இது எப்படி வந்து சொருகி இருப்பாங்கன்னே தெரியல. இதோட கூ இந்த மாசி பெரிய கருப்பண்ணசாமி வந்து இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூரை தான் வந்து இதோட இதுவே கோயிலே வந்து இந்த கூரையோட தான் இருக்கும். ஆ இருங்க இன்னொன்று காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த மாரி அருவாவில் தான் ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிட்டு இது மேலே ஏறி நின்று குறி சொல்லுவாங்க. எப்போ சொல்லுவாங்கன்னா அமாவாசை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செம கூட்டமாக இருக்கும், செம க்ரௌடாக இருக்கும். அப்போ பயங்கர கூட்டமாக இருக்கும். இன்னொன்று காட்டுறேன் பாருங்க, அங்கே வந்து பார்த்தீங்களா கோழிலாம் இருக்குல்ல, வாங்க நான் அதுக்கு என்ன விளக்கத்தை சொல்கிறேன். கடன் கொடுத்த கடன் தராமல் ஏமாற்றிட்டாங்க, இல்லை நம்மளுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அதாவது சண்டை பண்ணுறாங்க, ரெகுலராக வேணும்னே பண்ணுறாங்க அப்படின்னா கருப்பு கலர் கோழி, கருப்பு கலர் கோழியை எடுத்துகிட்டு வந்து உயிரோட இந்த திரிசூலத்தில் வச்சு அப்படியே குத்தி சாவடிச்சிருவாங்க. அதில் யாரெல்லாம் வந்து யாரெல்லாம் வந்து எனக்கு பணம் தரணுமோ, யாரெல்லாம் அதாவது யாரெல்லாம் வந்து பணம் தரலையோ அவங்க பேர்லாம் எழுதி அந்த கோழி காலில் கட்டி இங்கே எடுத்துகிட்டு வந்து சொருவிட்டு போயிடுவாங்க. இப்படி சொருவிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து ரொம்ப தப்பு தான். என்னன்னா அவங்க வந்து இங்கே எழுதி யார் காசு தரலையோ அவங்க எழுதி இங்கே சொருவிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே காசு தந்துடுவாங்களாம். அப்படி இல்லைன்னா அவங்க இறந்துடவும் செய்வாங்களாம். இது வந்து ரொம்ப தப்பு.
லாஸ்ட் டைம் நான் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் தண்ணியாக இருந்தது. இந்த இடம்லாம் அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இப்போ எதுவும் தண்ணிலாம் இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் தண்ணி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வர முடியாது, ஃபுல்லும் வழுக்கும், பாட்டில்லாம் இருக்கும். இங்கே நிறையா பாட்டில் இதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து தான் வரணும். இப்பயும் பரவாயில்ல, இப்போ நல்லா தண்ணி வருது.